Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை குழி பணியாரம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி சொல்லணும்னு சொல்லி பார்க்கலாம். முட்டை குழி பணியாரத்துக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு காயத்தூள், 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பழம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு கேரட்டை நான் திருவி வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு மல்லித்தழை, தேவையான அளவு கருவேப்பிலை நான் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம். நம்ம இதை வச்சு அன்னைக்கு முட்டை குழி பணியாரம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் எடுத்து வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, கேரட்டு, தக்காளி, கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள், மல்லித்தழை, கருவேப்பிலை, சோம்பு, சீரகம், மஞ்சத்தூள், காயத்தூள். பாருங்கள், நம்ம முட்டை அடித்து ஊற்றிக்கலாம். நான் அன்றைக்கி 4 முட்டை சேர்த்துருக்கேன். எத்தனையோ நீங்கள் குழி பணியாரம் சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி குழி பணியாரம் சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்டீங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி ஒரு முறை நீங்கள் வீட்டில் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். முட்டை குழி பணியாரம் சூப்பராக இருக்கும். தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், நம்ம இப்போ பணியாரக்கல் அடுப்பில் வச்சாச்சு. நமக்கு பணியாரக்கல் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் இருந்துச்சுன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம், நெய் இருந்துச்சுன்னா நெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நெய் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், ஒரு முறை நீங்கள் வீட்டில் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செய்யலாம் இதை.
இல்லைன்னா சாதத்துக்கு கூட நீங்கள் இப்படி சைடிஷாக எடுத்துக்கலாம். நமக்கு ஹீட் ஆயிடுச்சு பணியாரக்கல். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு பணியாரக்கல்லில் ஒவ்வொன்றா ஊற்றிக்கலாம் பாருங்கள். பாருங்கள், சூப்பராக நமக்கு எல்லா பணியார குழிலையும் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றையாக மாற்றி போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக நமக்கு மாற்றி போட்டாச்சு பாருங்கள். நமக்கு சூப்பராக முட்டை பணியாரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்படி ஒவ்வொன்றையாக மாற்றி போட்டுக்கோங்க. பாருங்கள், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். Wow, super. நமக்கு முட்டை குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு முறை நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக வந்துருச்சு, செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும் பாருங்கள். ஹெல்த்தியான ரெசிபி தான். நம்ம மீதி இருக்க முட்டையும் மறுபடியும் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக முட்டை பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு முறை நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பராக முட்டை பணியாரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். முட்டை குழி பணியாரம் நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எத்தனையோ குழி பணியாரம் சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி குழி பணியாரம் சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்டீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்கள், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். முட்டை குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.